அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் காயகற்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். காயகற்பம் என்பது உடல் நோய்களை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் நோய் வராமல் இருக்கும்படி உடலை பேணி காப்பதுதான் காயகற்பம். அதாவது நரை திரை முப்புன்னு சொல்லப்படுற நோய்களை எல்லாம் விலக்கி என்றும் இளமையுடன் இருக்கச் செய்வதுதான் காயகற்பம். இந்த காயகற்பத்திற்கு நம்ம சித்தர்கள் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. கற்பத்தை உண்டால் காயம் அழியாது, கற்பத்தினாலே காணலாம் கைலையை, கற்பத்தினாலே காணலாம் ஜோதியை, கற்பத்தினாலே காலையும் கட்டிடே. இந்த திருமந்திர பாடலோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயகற்பத்தை சாப்பிட்டு வந்தா எப்போதுமே உடல் அழியாது. நம் வாழ்க்கையின் மெய்ப்பொருளை அறிந்து கொண்டு மனதை கட்டுப்படுத்தினால் கைலையை காணலாம் என்பதுதான் இந்த திருமந்திரத்தோட விளக்கம். நம் பிறவியின் பயனே மெய்ப்பொருளை அடைதல்தான். அந்த மெய்ப்பொருளை கண்டறிய பல காலங்கள் ஆகும். அதுவரைக்கும் நம் உடலை அழியாமல் பாதுகாப்பது மிக முக்கியம். அதற்காகவே உடம்பு அழியாமல் இருக்கும் வழிமுறைகளை சித்தர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். உதாரணமாக திருமூலர் இந்த காயகற்ப மூலிகைகளை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்காங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு இந்த காயகற்பத்தை பத்தி திருமூலர் பாடியிருக்காங்க. ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விதமான மூலிகைகளை காயகற்பமா சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது உதாரணமா பாத்தீங்கன்னா திருமூலர் வந்து கரிசாலையை சாப்பிட்டு இருக்கிறாரு, காலங்கி கரந்தை, ஆனந்தநாதர் ஓமம், கோரக்கர் கஞ்சா, சிவயோகி கரிசாலை, ராமதேவர் கருநீலி, வாமமுனி செருபடை, கொங்கணர் பொற்கையான், பதஞ்சலி செருபடை, போகர் கொல்லான்கோவை, மச்சமுனி வல்லாரை. இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மூலிகையை காயகற்பமா சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
இந்த காயகற்பம் இரண்டு வகையா இருக்குது. பொது கற்பம், மற்றொன்று சிறப்பு கற்பம். இந்த பொது கற்பம் என்பது உடலை நோய் தாக்காமல் பார்த்து கொள்வதற்கு உடல் உறுப்புகளை அழியாமல் பார்த்து கொள்வதிலும் முக்கிய பங்கு வகிப்பதுதான் பொது கற்பம். மற்றொன்று சிறப்பு கற்பம். சிறப்பு கற்பம் என்பது உடலில் ஏற்படும் தாதுக்களின் கேட்டினால் ஏற்படும் பிணியை நீக்கி உடலுக்கு பலம் ஊட்டுவதாகும்.